ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி அந்த கதையோட அடுத்த பகுதி தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நீங்கள் செய்ய வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, மறக்காமல் நம்ம இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கீழே இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோஸ் எல்லாமே உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷன் வரும். ஸோ மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோ பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். வாங்க நம்ம கதைக்குள்ளே போகலாம். ஒரு விஷயத்த வந்து எல்லாமே வந்து நம்மளுக்காக ஒரு விஷயம் வந்து ஏற்றுக்கிற மாதிரியான ஒரு சில விஷயங்களை நம்ம வாழ்க்கையில் வந்து கொண்டுட்டு போகிறோம் அப்படின்னா, அதுதான் நம்மளுக்கு இப்போ இருக்கிற நிலமையில வந்து எல்லாமே வந்து ஒரு ஹாப்பியான ஒரு இதாக இருக்கிற மாதிரியான ஒரு விஷயமா இருக்குது அப்படின்னோடனே, அதெல்லாம் எனக்கு புரியாமல் இல்லை, எல்லாமே புரியுது. ஏன்னா நமக்கு என்ன விஷயம் வேணுங்கிறது நம்ம தான் வந்து பார்த்துக்கணும், பண்ணிக்கணும். ஏன்னா மற்றவங்க நமக்காக வந்து எல்லாமே வந்து தெரிஞ்சுக்குவாங்க, பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம எதிர்பார்க்குறது ரொம்பவே வந்து தவறு அப்படின்னோடனே, அதெல்லாம் உண்மைதான்ப்பா, நீங்கள் சொல்கிறது எல்லாமே எனக்கு புரியுது, புரியாமல் இல்லை. ஆனால் அந்த அளவுக்கு நம்ம அவங்கக்கிட்ட உண்மையாக இருக்கிறோமா, இல்லை அவங்களுக்காக பேசுகிறோமா என்னங்கிறது நமக்கு தெரியாமல் இருக்கிறது தான் காரணமாக இருக்கும் அப்படின்னோடனே, சரி அதெல்லாம் விட்டுருங்க, விட்டுட்டு வேலையை பாருங்கள். இருந்தாலும் ஒரு சில நேரங்களில் நம்மளுக்கு தேவையான விஷயங்களை நம்ம வந்து ஒரு கம்ஃபர்டபுளாக எடுத்துக்கிறதுக்காக இருக்கட்டும், எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் நம்மளுக்கு ஒரு சரியான ஒரு விஷயத்த வந்து ஏற்றுக்கிட்டு நம்ம வந்து இது பண்ணணும், அதுதான் முக்கியமானதாக இருக்குது அப்படின்னோடனே, அதெல்லாம் உண்மை தான் நீங்கள் சொல்கிறதெல்லாம். என்றைக்குமே நம்மளால் மற்றவங்க வந்து ஒரு கஷ்டப்படுறதா இருக்கட்டும், இல்லை அடுத்தடுத்த விஷயத்தில் வந்து ஏற்றுக்க முடியாததாக இருக்கட்டும், எல்லாமே நமக்கான ஒரு விஷயமா இருக்கிறப்போ அது அதுக்கு தகுந்த மாதிரி ஒரு சில விஷயங்களை நம்ம எடுத்துக்கிட்டு போகிறது தான் நமக்கு நல்லது அப்படின்னோடனே, அதெல்லாம் உண்மை தான். நான் ஆனால் வந்து எல்லா விஷயத்துலையும் எல்லாருக்கும் வந்து நான் வந்து காரணமாக இருந்துடல. ஏன்னா நம்மளுக்கு ஒரு விஷயம் வந்து தேவைப்படுது அப்படிங்கிறப்போ அதையெல்லாம் நம்ம வந்து ஒரு சில விஷயங்களுக்கு வந்து சரியான ஒரு இதை வந்து நம்ம எடுத்துக்கிட்டு அடுத்தடுத்த விஷயத்தில் வந்து நம்மளுக்காக வந்து இது பண்ணணும் அப்படிங்கிறது தான் எனக்கு தேவையானதாக இருக்குது அப்படின்னோடனே, ஆமாம் அதெல்லாம் உண்மை தான், நீ சொல்கிறதெல்லாம் எனக்கு புரியாமல் இல்லை. எல்லா விஷயங்களும் எல்லா இதுலேயும் நம்மளுக்கு ஒரு சில காரணத்தை வந்து கொண்டுட்டு போகிறதுக்கான இதை வந்து நம்ம தான் வந்து இது பண்ணணும். அடுத்தடுத்த விஷயத்தில் அது அது அவங்களுக்கு எல்லா இதுலேயும் நம்ம பயன்படாத மாதிரி ஒரு சில விஷயங்கள் இருக்கிறப்போ அதெல்லாம் நம்மளுக்கான ஒரு விஷயமா இருக்காதப்போ நம்ம அதுக்காக வந்து ரொம்ப கவலைப்பட்டுக்கிட்டு ரொம்ப மனசு இதாகிட்டு அப்படிலாம் இருந்தோம்னா நம்மளுக்கு எதுவுமே வந்து இப்போ இருக்கிற நிலமைக்கு எதுவும் வந்து சொல்கிற மாதிரி இல்லை அப்படின்னோடனே, அதெல்லாம் உண்மை தான், நீங்கள் அதையெல்லாம் நினச்சி கவலைப்பட்டுக்கிட்டு இது பண்ணிகிட்டு இருக்க வேண்டாம், போக போக எல்லாம் சரியாயிடும். சரியாகக்கூடிய விஷயங்களை நம்ம வந்து மனசார ஒரு சில விஷயங்களை வந்து ஏற்றுக்கிட்டு போகிறது தான் நமக்கு நல்லது அப்படின்னோடனே, ஆமாம் அதுதான் உண்மையும் கூட. என்றைக்குமே நம்ம வந்து மற்றவங்க நமக்காக பேசுகிற விஷயங்களை நம்ம வந்து அக்செப்ட் பண்ணிட்டு போயிட்டுருக்க வேண்டியதுதான். அதை தாண்டி நம்ம யாரையும் எந்த விஷயத்துக்கும் வந்து சொல்லணுங்கிற அவசியம் கிடையாது அப்படின்னோடனே, அதெல்லாம் நான் வந்து சொல்லணும்னு நினைக்கல, சொல்கிற விஷயங்களை நான் வந்து கரெக்டாக எடுத்துக்கணும் அப்படி தான் நான் நினைக்கிறேன். அதை தாண்டி நம்ம இவங்களுக்காக அவங்களுக்காகன்னு நம்ம ஒன்றும் சொல்கிற மாதிரி ஒரு சில விஷயங்கள்லாம் இல்லை அப்படின்னோடனே, சரி அதை விடுங்க, விட்டுட்டு வேலையை பாருங்கப்பா, நம்ம அதை பற்றி பேசி என்ன ஆக போகுது, ஒரு சில விஷயங்களை ஈஸியாக நம்ம எடுத்துக்கிறோங்கிறதுக்கு தாண்டி அதுக்காக நம்ம வந்து ஒரு சில இதில் வந்து ஒரு நேர்மையாகவும் இருக்கணும் அப்படிங்கிறதுல தானே நம்ம முக்கியமாக இருக்கிறோம் அப்படின்னோடனே, அது உண்மை தான், நீங்கள் இல்லைங்கள, அதெல்லாம் விஷயமா எடுத்துக்கிட்டு நம்ம ஒன்றும் சொல்ல போகிறதில்ல, பண்ண போகிறதில்ல, இதுக்கடுத்து இது அதுன்னு சொல்லிட்டு நம்ம ஒரு சில விஷயங்களை வந்து ஏற்றுக்கணும் பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி தான் இருக்குது அப்படின்னோடனே, ஆமாம் அதெல்லாம் நான் வந்து பார்த்து ப இதாக பண்ணிக்கிறேன், நீங்கள் அதுக்கு தகுந்த மாதிரி ஒரு சில விஷயங்களை வந்து ஒரு சரியான ஒரு இதை வந்து நீங்கள் ஏற்றுக்கிட்டு போயிட்டுருக்க வேண்டியதுதான் அப்படிங்கிற மாதிரி சொன்னோடனே, அதெல்லாம் கரெக்டு தான், நீங்கள் அதையெல்லாம் ஒரு விஷயமா யோசிக்காதீங்க, பார்த்துக்குவோம், அதெல்லாம் நம்ம வந்து இப்போ இருக்கிற நிலைமைக்கு நம்ம வந்து யாருக்கிட்டையும்.